ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ உங்களுக்கு புதிதாக ஒரு வீடியோ போட போகிறேங்க. என்னன்னு கேட்டால், ஏற்கனவே உங்களுக்கு பூக்கள் பரு நிறைய பூத்துருக்கிற செடிகளை பற்றி உங்களுக்கு போட்டேங்க. இப்போ பூக்களை பறிச்சிட்ட பிறகு வெறுமனே பூக்கள் இல்லாமல் இலைகள் வந்து பறிச்சுட்டு துளிர் விட்டு இருக்கிற செடிகளை மட்டும்தாங்க இப்போ காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம காட்டுறது இப்போ குண்டு malli செடிங்க. இங்கே பாருங்க, அன்னக்குடியில வச்சிருக்கேன். இது எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்களேன். இந்த செடி தாங்க. இதுல இப்போ நிறைய சின்ன சின்னதா துளிர் விட்டு மொட்டுக்கள் வந்திருக்குங்க. இந்த பக்கத்துல இருக்கிறது குண்டு மல்லிங்க, ரெண்டாவது குண்டு malli. எங்க வீட்டுல வந்து மொத்தம் அஞ்சு குண்டு malli தொட்டி வச்சிருக்கேங்க. இது ரெண்டாவது குண்டு malli. இதுலயும் துளிர் விட்டுக்குங்க. குட்டி குட்டியா மொட்டு வ வந்திருக்கு. இப்போ அது தெரியாதுங்க உங்களுக்கு. இன்னும் ஒரு டூ வீக்ஸ் பொறுத்து உங்களுக்கு நான் போடுறேங்க. மொட்டுக்கள் பெரிதான பிறகு. இப்போ வந்து ஸ்டார் மல்லின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இந்த குண்டு மல்லிக்கு பக்கத்துல இருக்கிற செடி தாங்க. ஆஹா, ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக ஃபர்ஸ்ட் பெரிய malli, அப்புறம் ரெண்டாவது குண்டு malli, அப்புறம் இந்த ஸ்டார் மல்லிங்க. இங்க பாருங்க அந்த ஸ்டார் malli. இதுலயும் மொட்டுக்கள் ஃபுல்லா காமிச்சேன் இல்லைங்களா போன வீடியோல. நீங்க கூட எங்க இருந்து வாங்குனீங்க, எனக்கு செடி கொடுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. தயவு செய்து என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த செடியை மட்டும் என்னால பதியம் போட்டு எடுக்க முடியலங்க. அதனால யாருக்கும் என்னால தர முடியலங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, கோச்சுக்காதீங்க. எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நானும் இதை சாரி கேட்டுக்கிறேங்க. இது இந்த malli தாங்க நானும் எங்கேயுமே கிடைக்காதனால தான் உங்களுக்கு தர முடியலங்க. இல்லைன்னா நானும் உங்களுக்கு நான் வாங்கிய கூட உங்களுக்கு அனுப்பி விட்டுருவேங்க பார்சல்ல. இதை பாருங்க, இதுவும் அதே மாதிரி பூக்களை பறிச்சுட்டு பிறகு காட்டுற malli தாங்க. அதுக்கப்புறம் இதை இதே மாதிரி இன்னொன்னு பக்கத்துல இருக்கிற அன்னக்குடியில இருக்கு பாருங்க, அதுவும் அதே பெரிய ஸ்டார் malli செடி தாங்க. இப்போ அது ரெண்டாவது செடி துளுத்து வந்துகிட்டு இருக்குங்க. இது இதுவும் அதே நீட்டு malli தான். பக்கத்துல இருக்கிறது வந்து இருவாட்சின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து மொட்டுக்கள்லாம் நிறைய குட்டி குட்டியா இருக்குது. ஆனா இப்போ உங்க கண்ணுங்களுக்கு தெரியாது, வெறும் செடி மட்டும்தான் இப்ப தெரியுற மாதிரி காமிச்சிருக்கோம். டூ வீக்ஸ்ல உங்களுக்கு மொட்டுக்களோட நானே நேரடியா உங்களை வீடியோல வந்து சந்திக்கிறேங்க. அது தீபாவளிக்கு முன்னால் உங்களை சந்திச்சு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேங்க. இப்ப பாருங்க, எல்லாத்தையும் டீ பண்ணிட்டு இப்ப பாருங்க இன்னொரு இருவாட்சி செடிங்க. அது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு பக்கத்துல இருக்கிறதும் இன்னொரு இருவாட்சி செடி தாங்க. எப்படி தழைத்து வந்திருக்கு பாருங்களேன். எனக்கு இருவாட்சி செடியே வரவே வராதுங்க. கே எனக்கு எப்படி அதை காப்பாத்துறதுன்னு தெரியாது. நிறைய இருவாட்சி முப்பது ரூபாய் கொடுத்து வாங்கி வாங்கி அழிஞ்சு போச்சுங்க. ஆனா இது இப்ப துளுத்து வர்றதுக்கு காரணம் என் ஃப்ரெண்டு வீட்டுல போய் பார்த்தங்க, அவங்க எப்படி இருவாட்சி காப்பாத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டா நிறைய தண்ணி விடக்கூடாதுங்க. நான் எப்ப பாரு தண்ணி நிறைய விடுவேன் malli செடிக்கு டெய்லி. குண்டு malli தாக்கு பிடிக்குதுங்க. ஆனா இருவாட்சியோட வேர்கள் அழிஞ்சு போகிறதுனால அதுக்கு நிறைய தண்ணி விடக்கூடாதுங்க. அதனால இப்போ நான் அதை கத்துக்கிட்டு இப்போ இது பாருங்க, அது பக்கத்துல இருக்கிறது குண்டு malli தாங்க. இப்போ லிமிட்டா தான் எல்லாத்துக்கும் தண்ணி விடுறது. இருவாட்சி செடிக்கு லேசா தெளிச்சு தாங்க விடுவேன். இந்த குண்டு malli செடியில அங்க ரெண்டு அங்கங்க ஒண்ணு ரெண்டு மொட்டுக்கள் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேங்க. இப்ப எங்க வீட்டுல மொத்தம் இருக்கிற malli செடியோட வீடியோவை உங்களுக்கு கடைசியா உங்களுக்கு காட்டியிருப்பேன் பாருங்க. அது வரைக்கும் இடையில மியூசிக் வருங்க. இதுலயே வந்து மொட்டுக்கள் தெரியாது, கர்நாடகா malli, உடுப்பி malli ன்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்குங்க. மொத்தமே உங்களுக்கு காமிச்சிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க.